கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March 14ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி மாதம் கும்ப மாதம் 30ஆம் நாள் மேல் நோக்கு நாள் பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ பௌர்ணமி பகல் 12:24 வரை, அதன் பின்னர் பிரதமை. நட்சத்திரம் உத்திரம். யோகம் சூலம் பகல் 1:23 வரை, அதன் பின் கண்டம். கரணம் பவம் பகல் 12:24 வரை, அதன் பின் பாலவம் காலை 1:26 வரை, அதன் பின் கௌலவம். வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:54 முதல் 12:41 வரை. அமிர்த காலம் காலை 12:54 முதல் 2:40 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:43 5:31 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:17 முதல் 6:41 வரை. சூரியோதயம் காலை 6:17, சூரியாஸ்தமனம் மாலை 6:19. பிராத சந்தியா காலம் காலை 5:05 முதல் 6:17 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:19 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் March 14 மாலை 6:50 வரை கும்பராசியில், அதன் பின்னர் மீனம். சந்திர ராசி March 14 பகல் 12:56 வரை சிம்மம், அதன் பின்னர் கன்னி. ராகு காலம் காலை 10:48 முதல் 12:18 வரை. யமகண்டம் பகல் 3:16 முதல் 4:46 வரை. குளிகை காலை 7:49 முதல் 9:19 வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 12:15 முதல் 1:15 வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். சந்திர மாதம் மற்றும் ஆண்டு. சக ஆண்டு குரோதி 1946 ஃபால்குண மாதம்.
வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை 6 முதல் 9 மணி வரை, பகல் 1 முதல் 1:30 வரை, பின் 5 முதல் 6 மணி வரை, இரவு 8 முதல் 9 மணி வரை, அதன் பின் 10:30 முதல் 11 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச சிறந்த நாள்.